பாய். பார்க் போறியா? சர்க்கிள் விடுறியா? சரி பாய். நானும் காவியன் பார்க் வந்தோம். காவியன் ஏதோ விளையாடணுங்கண்ணா, அதனால பார்க் வந்தோம். ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. தாத்தா வருவார் சாமி. அம்மா, ஈ தாத்தா, அம்மா, தம்பி.
சண்டேவா போர் அடிக்குதுன்னு பார்க் போகலான்ட்டு அவங்க தாத்தா, அம்மாயி, காவியன், நான் எல்லோரும் போனோம். என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து 8 ரூபா. 8 ரூபா நுழைவுச்சீட்டு கொடுத்தீங்கன்னா போகலாம். ஒரு ஆளுக்கு 8 ரூபா. காவியன் வந்து பால் வேணும் வேணும்னு பால் அங்கே போய் வாங்கிட்டான். அவங்க அம்மாயி தாத்தாவோட செம்ம ஜாலியாக இருக்கான். அவனுக்கு ஒரே ஹாப்பி, பயங்கர ஹாப்பி. நீங்களும் வந்து இந்த ஈரோடு வந்தீங்கன்னா பெரியார் நகர் ஆர்ச்சுக்குள்ளே VIP பார்க்குன்னு இருக்குது. கண்டிப்பாக வாங்க. ஈரோடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு போங்க. ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்கும் பெரியவங்களுக்கு, குட்டீஸுங்களுக்கும் விளையாண்ட மாதிரி இருக்கும். நானும் நல்லா ஹாப்பியாக இருந்தேன். காவின் வந்து நல்லா சர்க்கிள் விட்டான். எத்தனை பேர், அவ்வளோ கூட்டம் அந்த பார்க்கில். கண்டிப்பாக ஈரோடு வந்தீங்கன்னா வாங்க. பெரியார் நகர் ஆர்ச்சுக்குள்ளே இருக்குது. அவங்க தாத்தாவோட தான் எந்நேரம் இருப்பான் காவியன். கால் நீட்டி உக்காந்துக்கிட்டான். அவனுக்கு ஹாப்பி, என்ன விளையாடலாம், எல்லாம் கலர் லைட்டு வேறு எரியுதா, கலர் கலராக லைட் எரியதை பார்த்துக்கிட்டு ஒரே ஹாப்பியாக இருக்கான். குட்டீஸுங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா நல்லா விளையாடுவாங்க. பால் விளையாடுறதுக்கு தனியாக ப்ளேஸ் இருக்குது. தூரி, சர்க்கிளு இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. பால் விளையாடுறதுக்கு இந்த மாதிரி தனியாக ஒரு ப்ளேஸ் இருக்குது. ஃபேமிலியோடு வாங்க கண்டிப்பாக. சண்டே டைமில் வந்தீங்கன்னா செம்ம ஜாலியாக இருக்கும். ஆனால் பயங்கர கூட்டமாக இருக்குது. எல்லாம் ஃபேமிலியோடு தான் வராங்க. அப்புறம் நாங்கள் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு உக்காந்துட்டோம். அம்மா வீட்டிலேருந்து ஆப்பிள் கட் பண்ணி கொண்டாந்துருந்தாங்க. அப்புறம் பத்தலை அப்படின்னு காவின் வந்து ஆப்பிள் சாப்பிட மாட்டேங்கிறான் ஒழுங்கா. பல்லு வலிக்குதாம்மா ஆப்பிள் கடிச்சா. அவங்க தாத்தாவோட அந்த கலர் லைட்டை வந்து வேடிக்கை பார்த்துட்ருக்கான். தண்ணி வேறு ஊற்றுதா, அதை வேடிக்கை பார்த்துட்ருக்கான். பத்தலைன்னு காலிஃப்ளவர் சில்லியும் சுண்டலும் அங்கே பக்கத்தில் போய் வாங்கிட்டு வந்துட்டு என்ஜாய் பண்ணணும் ஃபேமிலியோட. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன். பாய்.